நானே ஒரு காலத்துல ஏசப்பாவை கிண்டல் பண்ணமா. நானும் ஒரு காலத்துல முழங்கால் போட்டு இப்படி இப்படி சாமியை கும்பிட்டாதான் ஏற்க முடியுமா, ஏன் இப்படி கும்பிட்டா ஏத்துக்கிட மாட்டாங்களா அப்படின்னு சொன்னவாதான். முதல்ல எனக்கு ஏசப்பாவே பிடிக்காதுமா. நான் அவரை வெறுத்தேன், அவரு ஏசப்பா என்னை நேசிச்சாரு. அவர் செஞ்ச அற்புதம் ஒண்ணு ரெண்டு இல்லை. ஏசப்பா செஞ்ச அற்புதத்தெல்லாம் நான் சொன்னா ஒரு பெரிய படமே எடுக்கலாம். பகைவரையும் நேசிக்கக்கூடிய அன்பு ஏசப்பா அன்பு. நான் உயிரோட இருக்கிறதே அவரோட கிருபமா. அவர் கிருபை இல்லைன்னா நான் செத்து 6 வருஷம் ஆயிருக்கும். கல் தட்டி ரோட்ல விழுந்தேன். விழுந்த உடனே எனக்கு தன் அறிவு கிடையாது. விழுந்து மயக்கம் போட்டு கிடந்தேன். ஒரு ப்ரெஷர் வந்து அதுல ஏசப்பா தோத்திரம் அப்படின்னு என்னை தூக்குச்சு. அந்த வார்த்தை மட்டும் என் காத்துல விழுந்தது. கண் முழிச்சு பார்க்க முடியல. தூக்கி என்னை ஒரு சேர் வாங்கி ஏத்த கடையில கொண்டு என்னை உட்கார வச்சு தண்ணி வாங்கி முகத்துல தொளிச்சு குடிக்க கொடுத்தாங்க. கொடுத்த பிறகுதான் எனக்கு கொஞ்சம் முழிச்சு பார்த்தேன். ஆஹா, இவங்க தான் என்னை ஏசப்பா தோத்திரம்னு சொல்லி தூக்குனாங்களா அப்படின்னு ஏறிட்டு பார்த்தேன். அவங்க கேட்டாங்க, என்ன உங்களுக்கு எந்த தெருமான்னு கேட்டாங்க. 3வது தெரு தாளமுத்து நகர்னு சொன்னேன். கடைக்காரி அம்மாட்ட இந்த அம்மாக்கு நல்லா தெளிஞ்ச பிறகு வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தேன் கொஞ்ச நேரம் தான், கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்திருக்கேன். நான் விழுந்த மாதிரியே இல்லை. ஏசப்பா தோத்திரம், நான் விக்டர் சார் வீட்டுக்கு ஜெபம் பண்ண போகணுமேன்னு எனக்கு கவலை, ரொம்ப கவலை. அதை நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் விழுந்த மாதிரியே எல்லாம் நல்லா இருந்தது. எல்லாம் சேலை வேஷ்டி எல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே தூக்கி விக்டர் வீட்டுக்கு ஜெபம் பண்ண போனேன். அன்னைக்கு கார் என் மேலே ஏறி இருந்தா 6 வருஷம் ஆயிருக்கும். தூக்கும் போதே எசப்பா தோத்திரம் தான் அந்த ஐயா என்னை தூக்குனாங்க. விழுந்து கிடந்தேனே, அந்த ஆள் வந்து என்ன ஏசப்பா தோத்திரம் அப்படின்ட்டு சொல்லி தூக்குச்சு. பிளஸர் ஏறினா 4 விளக்கணை தான் தவறு, என் மேலேயே ஏறி இருக்கும். அவங்க நிப்பாட்டி என்னை தூக்கி தண்ணி தெளிச்சு தண்ணி கொடுத்து என்னை அனுப்புனாங்க. அதுல இருந்து எனக்கு ஏசப்பா மனசுக்குள்ள பதிவாயிட்டுது. ஏசப்பா தோத்திரம்னு சொல்லி தூக்குச்சே, அந்த எண்ணம் எனக்கு இன்னும் விடலை. எனக்கு ஏசப்பா.